நமக்கு ஏதோ சாப்பிடணும் போல இருக்கா? ஆனா வீட்ல எதுவுமே தின்பண்டம் இல்லையா? நம்மளுக்கு சட்டுன்னு நினைவுக்கு வர்றது என்னன்னா நிலக்கடலை பருப்பு தான். நிலக்கடலை பருப்பு பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. எல்லாருக்கும் ரொம்ப பிடித்தமான ஒரு தின்பண்டங்கள்ல இதுவும் ஒண்ணு. இந்த நிலக்கடலை பருப்பை இரும்பு சட்டியில போட்டு சின்னதா தீ வச்சு வறுத்து எடுத்து சாப்பிட்றதே ஒரு தனி சுவை தான். ஆனா நம்ம களைப்பா இருக்க நேரங்கள்ல ஏர் ஃப்ரையர்ல நிலக்கடலை பருப்பு வறுத்து சாப்பிட்றதும் ரொம்பவே நல்லா தாங்க இருக்கு. நான் என்னோட ஏர் ஃப்ரையர்ல நானூத்தி இருபத்தி அஞ்சு டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கு மூணு நிமிஷத்துக்கு செட் பண்ணி வச்சுட்டு ஆன் பண்ணிட்டேன். அதை ப்ரீ ஹீட் ஆகி முடிச்ச உடனே என்னோட ஒரு கப் இருந்த நிலக்கடலை பருப்பை உள்ள போட்டு வச்சுட்டேன், அவ்வளவுதான். எனக்கு கொஞ்சம் எப்பவுமே நிலக்கடலை பருப்பு பொன்னிறத்துல இருந்தா ரொம்ப பிடிக்கும். அதனால மூணு நிமிஷத்துக்கு வச்சிருக்கேன். சிலருக்கு லைட்டா வறுத்தா போதும் அப்படின்றவங்க ரெண்டே ரெண்டு நிமிடத்துக்கு வச்சா போதும், ரொம்பவே நல்லா இருக்கு. நீங்க அப்பப்ப நம்ம உங்களோட ஏர் ஃப்ரையரை ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. அடுத்த மூணு நிமிஷத்துல பாத்தீங்கன்னா வறுத்த நிலக்கடலை பருப்பு நமக்கு சாப்பிட்றதுக்கு தயாராயிடுச்சு. இந்த நிலக்கடலை பருப்பு எல்லாம் நல்லா ஆறுனோடனே எடுத்து சாப்பிட்டா ரொம்பவே நல்லா சுவையா இருக்கு. நீங்களும் நிலக்கடலை பருப்பை இது மாதிரி ஏர் ஃப்ரையர்ல வறுத்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கு.